கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். குக்கர் சின்னத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கடந்த 15 நாட்களாக நீங்கள் இங்கே இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு உண்மையிலேயே நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதியாகிய பிறகு நமது சோழவந்தான் தொகுதியும் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது. சோழவந்தான் தொகுதியில நான் இதற்கு முன்பு 2-3 நாட்கள் வந்து மக்களை சந்திக்க வந்த போதெல்லாம் இந்த பகுதியில சாலை வசதிகள் கூட சரியாக இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஒரு கல்லூரி கூட இங்கே ஆட்சியாளர்கள் தொடங்க கூட மனமில்லை அவர்களுக்கு. பஸ் வசதி சரியில்லை என்று எல்லா இடங்களிலும் என்னிடம் மக்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக பெண்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் எங்களுக்கு ஓட்டு வேணாம், நல்ல பஸ்ஸா நாங்கள் எடுத்தே போகிறோம், காசு கொடுத்து வாங்கி போறோம், நல்ல பஸ் வேண்டும் என்று கேட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மதுக்கடைகளை எல்லாம் மூட வேண்டும், அரசுக்கு வருமானம் வருகிறது என்பதற்காக எங்கள் குடும்பங்களை எல்லாம் பாழாக்க கூடாது என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதுபோல நமது அலங்காநல்லூர் பகுதி மக்கள் இங்கே உள்ள அரசு மீண்டும் திறக்கப்பட போல நமது தொகுதி முழுக்க பெரியார் பாசன வாய்க்காலில் இருந்து சாத்தையாறு அணைக்கு தண்ணீர் கொண்டு வர திட்டம் வேண்டும். தற்பொழுது மழைக்காலங்களில் மட்டுமே மழை நீரால் சாத்தையாறு அணை நிரம்பி வருகிறது. இதனால் சாத்தையாறு அணை பாசன கால்வாய் மூலம் கண்மாய்களில் தண்ணீர் நிரப்பி விவசாய பணிகள் நடைபெற நமது மேட்டுப்பட்டியில் 6 ஆண்டுகளாக மூடியிருக்கும் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், இதனால் 27,000 பங்குதாரர்களான கரும்பு விவசாயிகளும் மறைமுகமாக மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 50,000 நபர்களும் பயனடைவார்கள் என்றும், மற்றும் நமது சரந்தாங்கி பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு வெண்கல சிலை மணிமண்டபம் அமைய நடவடிக்கை கோரிக்கையாக வைத்திருக்கிறீர்கள். உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த குக்கர் சின்னங்கிறது எப்படி எனக்கு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஆர்கே நகர் தொகுதியில, அம்மாவுடைய தொகுதியில நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது அந்த தொகுதி மக்கள் அளித்த வெற்றி தான் இன்றைக்கு சின்னமாக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். பழனிசாமியை முதலமைச்சராக்கியதற்காக அவர்கள் ஊழல் செய்யக்கூடாது என்று நான் கேட்டதனால் மக்களுக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மாவை போல திட்டங்கள் தர வேண்டும், ஊழல் ஆட்சியாக இருக்கக்கூடாது என்று தட்டி கேட்ட காரணத்தினால் என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு நான் முதல் முதலாக ஆர்கே நகரில் அம்மா அவர் மறைவிற்கு பிறகு அங்கே போட்டியிட்டேன். அப்ப திமுக கூட்டணியை அவர்கள் டெபாசிட் காலி செய்தார்கள், அதுவும் உங்களுக்கு தெரியும். அதுபோல அப்பொழுது ஆட்சியில இருந்த பழனிசாமி வீடு வீடாக சென்று முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கூட அந்த பகுதியில நிறைய ஏழை எளிய மக்கள் தினக்கூலிகள் தான் வாழ்கிறார்கள். வீட்டிலிருந்து ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போனாதான் சாயங்காலம் 500 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அப்பொழுதுதான் அவர்கள் வீட்டிலே அடுப்பறியும். அதுபோல அந்த தொகுதியிலே வாழ்கின்ற மீனவர்கள் கடலுக்கு சென்றால்தான் அடுப்பெரியும். பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். அதற்கு பிறகு வந்த அந்த இடைத்தேர்தலில் நான் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டப்ப பழனிசாமியும் திமுகவும் கைகோர்த்து கொண்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பழனிசாமியின் முன்னாள் அமைச்சர்கள் வீடு வீடா போய் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. இங்க எனக்காக பணியாற்ற வந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியும், வீடு வீடா போய் 10,000 கொடுத்தது நம்ம ஆளுங்கெல்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. நம்ம 20 நாள் கடுமையா உழைச்சோமே, ஓட்டுக்கு 10,000 கொடுத்து இந்த ஏழை எளிய மக்கள் ஓட்டு போட்டு விடுகிறார்களோ என்று சொன்னார்கள். ஆனால் இந்த மக்கள் அப்படி அல்ல. பழனிசாமியை விட இரட்டை இலையை விட 41,000 ஓட்டு அதிகமாக எனக்கு கொடுத்து வெற்றி பெற செய்தார்கள். நீங்கள் எப்படி என்னை வெற்றி பெற செய்த பிறகு நன்றி அறிவிப்புக்கு வருவேனோ அதுபோல அந்த பகுதியிலே நன்றி அறிவிப்புக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு மீனவ மூதாட்டி அவர்கள் எனக்கு ஆரத்தி வைத்து பொட்டு வைத்து விட்டு வாழ்த்தினார்கள். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்னம்மா உங்க ஊர்ல உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுமான்னு. நான் எதுக்கு கேட்கிறேன்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எங்க வீட்டுல 6 பேருப்பா, 60,000 கொடுத்தான் பழனிசாமி இப்படியே சொல்லிச்சேன் அம்மா. வயசான அம்மா, அதுக்கு ஒரு 70 வயசுக்கு மேல இருக்கும். நீங்க அப்புறம் எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களாமான்னு கேட்டேன். ஏன்னா யாரு விட்டு பணமா, உங்க அப்பா விட்டு பணமா, அந்த அமைச்சர்கள்லாம் கொடுத்தாருங்கன்னா எங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறான்.
இந்த சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்திருக்கான். முதலமைச்சராக்கிற உங்களுக்கு துரோகம் பண்ணான்ல, அவனை மெட்ராஸ் பாசில சொன்னாங்க, வச்சு செஞ்சுட்டோம்பான்னு சொன்னாங்க. இதுதான் உண்மை நிலைமை. இதே மாதிரிதான் இன்றைக்கு ஆளுங்கட்சிங்க வந்து உங்களுக்கு 500 1000 கொடுத்து விலைக்கு வாங்க பார்ப்பார்கள். ஏற்கனவே ஆண்ட கட்சி ரெட்டையிலை தூக்கிட்டு வந்து கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் உங்கள் வரி பணத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்கட்டும். இந்த சோழவந்தான் தொகுதி நிறைய ஊர்ல அங்கன்வாடி மையங்கள் இல்லைங்கிறாங்க. நிறைய நெல் விவசாயம் உள்ள பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்கள் பர்மனண்டா வேணும்னு கேட்கறீங்க. இங்க கழிவு வசதி, கழிப்பறை வசதி இல்லைன்னு கேட்கிறாங்க. பள்ளிகளை எல்லாம் புதிய கட்டிடம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். சாலைகள் வேண்டும் என்று எல்லா பகுதியிலும் கோரிக்கை வைக்கிறாங்க. அரசு கல்லூரி வேண்டும் என்கிறார்கள். இங்கே மின்சாரம் அடிக்கடி கட்டாவது, இங்கே மின்சாரத்தை சரி செய்ய வேண்டும் என்றெல்லாம் இன்னும் சொல்ல போனா மற்ற பகுதிகளை விட இது 25 ஆண்டு பின்தங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நமது பகுதிகள் எல்லாம் சாலைகள்லாம் இருக்குமோ 30 ஆண்டுகளுக்கு அது போல் இருக்கு. காரணம், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தினகரன் வேண்டுமென்றால் தேனியில 4 தொகுதியில் அவருக்கு ஜெயிக்கலாம், உசிலம்பட்டியில ஜெயிக்கலாம், இங்க நாங்க எல்லாரையும் விலக்கி பணம் கொடுத்து ஜெயித்து விடுவோம் என்று மார்த்தட்டுகிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். கடந்த தேர்தலிலே வாக்களித்து வெற்றி பெற செய்த எம்எல்ஏவே எங்கன்னு கேட்டா காணுங்கிறாங்க. அவர் எம்எல்ஏ நிதியிலிருந்து எந்த ஒரு திட்டமும் செய்யவில்லை என்கிறார்கள். சுத்தமான குடிநீர் வேண்டும் என்கிறார்கள். நான் வர்ற இடத்துல எல்லாம் கேட்கிறாங்க. ஏதாவது மிகைப்படுத்தி சொல்றேன்னா எம்எல்ஏ காணவில்லைன்னு இதே மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் திமுக ஆளுங்கட்சி கஞ்சா வித்த பணத்தை தான் உங்கள்கிட்ட பாத்தீங்களா இல்லையா? இன்றைக்கு போதை செய்து கொண்டிருக்கிறார்கள். போதை மருந்து வியாபாரம் கொஞ்ச நேரம் இங்க போட்டுருவாங்க போல இருக்கு வயல்ல. மக்கள் விரோத கட்சி ஆட்சியாக இருக்கிறது. இவர்களுக்கு முடிவு கட்ட மீண்டும் பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பல்வேறு திட்டங்களை நாம் பெற்றுத்தர நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டு அருமை சகோதரர்.